ஆ வாங்க வாங்க.
வணக்கம்.
ஆ வாங்க.
ம். எங்க ஒருத்தர் கலாச்சாரம்.
அதாவது இந்த நீர் நீர் மருத்துவம் என்பது ஆ, பல்வேறு வகையான வித்தியாசங்கள் உடையதுங்கய்யா.
சொல்லுங்க.
யோகா அனுபவத்தை ஆ, நான் சொல்றது உங்களுக்கு பொறுமையா கேளுங்க.
ஆ ஐயா. ஆ.
ஒரு 10 நிமிஷம் பேசுவோம், யாரும் வரல. ஒரு ஆ, சென்னை சேர்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து 10 புத்தகம் கேட்டிருக்காரு.
சரிங்க.
சென்னை சேர்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் 10 புத்தகம் ஆச்சரியமா இருக்கு.
ஆ. அப்படிங்களா? ஆ, ஆ.
ஆ,
அதான், அதான்.
ஆ, ஆ. பணம் வந்து 3000 அனுப்பிச்சிருக்கு.
அதுக்கெல்லாம் அனுப்பிச்சு விட்டு.
ஆமா ஆமா.
ஆ.
அப்புறம் 10 புத்தகம் கேட்டாரு. நான் எல்லாத்துக்கும் அன்பளிப்பா கொடுக்கணும்னாரு. சரி பரவாயில்லையே அப்படி எப்படியோ 10 புத்தகம் கேட்டாரு. அதுக்கு பணம் கேட்டிருந்தேன். உடனே அனுப்பிச்சி வச்சுட்டாரு.
ம்.
அது சென்னையில ஏற்கனவே ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து வச்சிருக்க. அப்புறம் அங்க போய் நேர்ல போய் வாங்குறேன்னு இருக்காரு. ஆ.
இல்ல, அவருக்கு எப்படியா தெரியுமா? தெரிஞ்சுதான்.
ஆமா, அவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காரு. கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி நீங்க சொல்றதெல்லாம் நம்ம விவாதம் பண்ற காணொலியெல்லாம் பார்த்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கவனிச்சுட்டு தான் இருக்காரு. ஒரு வருஷமா கவனிச்சுட்டு இருந்தாரு.
ஓ! யூடியூப்ல பார்த்து செய்றாரு.
செஞ்சு அந்த படம் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. நம்ம குழுவுல படம் போட்டிருக்கேன் பாருங்க. மொட்டை அடிச்சுட்டு ஆ, இருக்காரு.
ம்.
ஒரு ஆட்டோ ஓட்டுறதுக்கிற அக்கறை பாருங்களேன். இப்ப இந்த ஆமா பல வகையான உணவு பழக்கத்துல இந்த மாறி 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 ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு வந்து கடைசி எனக்கு ஐயா எனக்கு 10 புத்தகம் தேவைன்னு சொல்லியிருந்தாரு.
சரி.
உடனே அப்புறம் ஒரு 15 நாளைக்கு முன்னாட உங்களுடைய காணொலிகள்லாம் சின்ன சின்னதா வெட்டி வெட்டி சின்ன சின்னதா வெட்டி எல்லாத்துக்கும் நான் வந்து நானே வந்து அனுப்புறேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு இருந்திருக்காரு.
ஆ.
அதாவது காணொலியில இருந்து கரெக்ட் சிறு சிறு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வெட்டி வெட்டி அனுப்பிச்சு அந்த மாதிரி வேலையும் பண்ணிட்டு இருந்திருக்காரு பாரு. நம்ம சொல்லாத வேலையில அவர் பண்றாரு.
பார்த்தீங்களா? எப்படியோ பரவுது.
ஆ அவர் போட்டிருந்தார், ஐயா உங்க காணொலியில வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மாத்தி மாத்தி சின்ன சின்னதா குறுக்கி நான் முயற்சி பண்றேன் ஐயா அப்படின்னாரு.
புத்தகம். ம்.
சரி ரொம்ப நல்லது.
ஆ.
நான் அதை பத்தி ஒரு கருத்தே சொல்ல, சரி செய்யட்டும், எப்படியோ வந்து போனா சரி. அதுல நான் நான் பேசுற காணொலியை வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சுருக்கி சுருக்கி சிறு சிறுசா அனுப்பிட்டே இருக்காரு.
ஆ.
அப்புறம் இன்னைக்கு போட்டிருந்தாரு.
ஆ.
இப்பதான் பார்த்தேன். அப்புறம் பார்த்த உடனே பேசுற உடனே பணம் போட்டு விட்டாரு. உடனே பணம் போட்டு வச்சு 10 புத்தக பணம் அனுப்பிச்சுட்டாரு.
அவரு
ஆ.
அவரு இத்தனைக்கும் கிளாஸும் அட்டெண்ட் பண்ணல.
எதுவும் கிடையாது. எதுவுமே இல்ல. ம்.
இல்லாத இவ்வளோ எல்லாம் அவரும் செய்கிறாரு பாருங்க.
ஆமா, செஞ்சிருக்காரு. தனியா தான் இருக்காரு. நாம தனியா தான் இருப்பாராட்டு தெரியுது. நான் ஒண்ணு பேசணும். நான் வந்து வர வர சொல்லியிருக்கேன் நானு. நீங்க நான் காலையில 6 மணிக்கு போனோன்னா, சாயங்காலம் 9 மணிக்கு தானுங்க இருப்பேன்.
ஆ.
அப்படின்னு. பரவால்ல அப்படின்ட்டாங்க.
அதனால கேட்க முடியாது.
ஆமா. அதனால நான் சொன்னேன், ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல.
ம்.
ஒண்ணும் நீங்க கவலைப்பட தேவையில்ல. காலையில 4:30 மணி செய்தி இருந்தா வாங்க அப்படின்னேன்.
ம். ஆ.
அல்லது காலையில 4:30 மணி செய்தி இருக்கு இல்லையா? அதுக்கு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் ஒரு வண்டி ஓட்டுநர்.
ஏதோ ஒரு கிளாஸ்
ஆமா.
ஒரு கிளாஸாவது அட்டெண்ட் பண்ணலாம். ம்.
ஆமா. வந்தா தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னேன். சரின்ருக்காரு.
ம்.
அப்புறம் என்ன அந்த உணவெல்லாம் சொல்லவும் ஆச்சரியமா இருந்தது. பட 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 படன்னு தைரியமா என்ன பண்ணியிருக்காருன்னா, சொல்றதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி, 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 மாத்தி உடம்பை எப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, சுத்தம் பண்ணிட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆள் ஒல்லியா தான் இருக்காரு. அதுக்கு முன்னாடி எப்படி எப்படி இருந்தாரு எனக்கு ஒண்ணும் தெரியாது. இப்ப பார்த்தா அவரு ஒல்லியா அந்த படம் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
ஏதோ காய்கறிலாம் சாப்பிட்டுக்கிட்டு ஒழுங்கா இருப்பார்.
காய்கறி இப்ப வண்டியும் ஓட்டிட்டு செலவே இல்லாம வாழ்ந்திருக்காரு. காய்கறி தானே ஏதோ ஒரே ஒரு வேளை மட்டும் காய்கறி வாங்கி சாப்பிட்டு, எங்க கடையில வந்து காய்கறி அந்த வெறும் காய்கறி மட்டும் வேக வைத்த காய்கறி மட்டும் வாங்கி சாப்பிட்டு பண்ணியிருப்பாருன்னு தெரியுது. எப்படி தண்ணீரும் காய்கறி சாப்பிட்டா சரியா போச்சு. தண்ணீரும் காய்கறி சாப்பிட்டா சரியா போச்சு.
ஆ.
இப்போ சில யோசனை சொன்னாரு.
அதான் அதான் விஷயமே.
அப்ப நாம சொல்றது தண்ணீரும் காய்கறிக்கு வந்துட்டாரு.
ம்.
அவ்வளவுதான். ம்.
அவ்வளோதான். ம்.
ஆமா வந்தாச்சு. அந்த உடல் வந்து நடுநிலை நிலைக்கு போயிட்டு இருக்குது. நீ நீ எப்படி அவர ஒழுங்கு பண்றது எனக்கு ஒண்ணும் தெரியல. அவர் நேரடியா வந்தாருன்னா விவரத்த சொல்லி, அ முன்னாடி இருந்த எடை என்ன?
அதான் அதாங்க.
இப்ப இருக்கிற எடை என்ன? அப்படின்னு சொல்லலாம். இந்த மாரி இருக்கிறவங்கள நான் என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல.
ம். <chuckles> அதான் அதாங்க.
சிஸ்டமேட்டிக்கா வர்றவங்கள ஒரு நம்ம இந்த எடுக்கிற முயற்சியெல்லாம் நம்ம எடுக்கிற முயற்சி வந்து ஏதோ நடக்குதே தவிர முழுமையான வெற்றின்னு சொல்ல முடியாது.
ஆ. ம். ஆமா. நடக்குது எங்கேயோ மறைமுகமா.
ஆமா, நடக்குதே தவிர, ஒரு அறிவியலா பார்த்து ஒரு 10 பேத்த ஒரு அறிவியலா வச்சு நிரூபிச்சு, அது பண்ணலாங்கிறது ஒரு பெரிய மலைய தோண்டி மலைய தோண்டி எலி பிடிக்கிற வேல தான்.
மறைமுகமா நடக்குது. ம். ஆ.
இருந்தாலும் தெய்வ ஆமா.
கத தான்.
இருந்தாலும் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ம்.
அதுதான்.
சரி. இப்ப ஆமாமா.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
அப்புறம் வேற என்ன பண்றதுங்க? இப்ப நான் வந்து இப்ப நான் இந்த மணி 4 மணி ஆச்சு போட்டேன். போட்டு நீங்க வந்திருக்கிறீங்க. அவ்வளோதான் பேசிட்டு போ வேண்டியது தான். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது தான். 4 பேர் பார்த்தாங்கன்னா அது பயனுள்ளதா இருக்கும்.
ம்.
நம்ம வேலை இப்ப என்னுடைய என்னுடைய வேலை இவ்வளோதான். நமக்கு வந்து எது நல்லதோ அதுக்கு நேரம் காலம் மிச்சமாகுது.
ம்.
இது மக்களுக்கு யாரு கேட்டா நேத்து 2 மணி செய்தி என்ன பண்ணேன்னா, நானே பேசி போட்டு விட்டேன்.
ம்.
யாரும் 2 மணிக்கு யாரும் வரல.
ம்.
என்ன பண்ணேன் அப்படியே ஆன் பண்ணிவிட்டு நான் வீடியோல போய் இப்ப கூட என்ன பண்ணேன் லைவ்ல போட்டு விட்டேன்.
ஆ.
லைவ்லயும் ஓடிட்டு இருக்குது. கூகுள்லயும் பதிவாயிட்டு இப்ப 2 வீடியோ பதிவாயிட்டு இருக்குது. ஏன்னா இதுலயும் எல்லாரும் பார்க்கட்டும். ஏன்னா லைவ்ல போறப்ப நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆ.
இப்போ அதே மாதிரி 180 நாள்ல எப்படி நோயை குணமாக்குறது?
ம்.
நான் நீட் தேர்வு பத்தியெல்லாம் பேசியிருக்கேன். நீட் தேர்வு வந்து எத்தனை வயது வேணா கத்துக்கலாங்கிற.
ம்.
அப்ப நீட் தேர்வுங்கிறது 60 வயது 70 100 வயது கூட தேர்வு எழுதலாம்னா, நீங்க இது எத்தனை பேர் முயற்சி பண்றாங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்படி யார் வேணா எழுதலாம்.
ம்.
அதே மாதிரி தான் இதையும் 180 நாள்ல மருத்துவத்தை கத்துக்கலாம்.
ம்.
அதுக்கு நீங்க 2 கோடி 10 லட்சம், குறைஞ்சபட்சம் 10 லட்சம் 20 லட்சம் செலவாகி நீங்க வந்து நீட் தேர்வு எழுதி அப்புறம் நீங்க மருத்துவராகி இதுக்கெல்லாம் 10 வருஷம் ஆயிரும், 5-6 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் ஆயிரும்.
ம்.
ஆனா ஆரோக்கியம் சரி, இப்ப நான் நீட் தேர்வு எழுதுறவனுக்கு நோய் உணவு, இப்ப நீட் தேர்வு எழுதுறான்னு வச்சுக்கோமே, யாரோ இருக்கட்டும், அவனுக்கு நோய் வந்து எங்க போவானுங்க?
ம். <chuckles> நோய் வந்தா அப்புறம் மருந்து தான்.
ஆ, ஏன் நோய் வர, அந்த ஏன் அவனுக்கு நோய் வரணும்?
ஆ.
இப்ப இதுதான் இந்த கேள்வியே, மனிதனுக்கு ஏன் நோய் வருதுன்னு பதிலே சொல்லலையே நீங்க. ஆ?
உடல பத்தி அறிவு கிடையாது.
ஆ.
ம்.
அப்ப மருத்துவத்திலேயே அது இருக்குதா? பசி தாகம், பசிங்கிற அந்த ஜீரண நீர் என்னென்ன சொல்றான், அந்த அறிவே இல்லாத இந்த மருத்துவம். வயிற்றுல சுரக்கிற பசி நீர் அது கொடுமையான விஷ நீர். அந்த விஷ நீருக்கு போடக்கூடிய உணவு விஷமாக மாறுகிறது. ஃபுட் பாய்சன் சொல்றவன் ஃபுட் எப்படி பாய்சனா மாறும்? ஃபுட் பாய்சன் சொல்றாங்க ரைட்டு. சரி, அப்ப ஃபுட் பாய்சன் எப்படியே மாறும்?
ஆ. எப்படி வரும்?
அப்ப விஷத்துக்குள்ள போட்டா தானே விஷமா மாறும். என்னங்க, பால் வந்து பால்ல ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம்னு சொல்றான்.
ம்.
ஒரு குடம் பாலுக்கு ஒரு குடம் பாலுக்கு விஷம்னு சொல்றான்.
ஒரு ஒரு துளி தான் விஷம்.
அப்படின்னா அந்த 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 விஷம் விழுந்தங்காட்டி தானே ஒரு குடம் பால் விஷமா மாறுச்சு.
ம். ஆமா.
அப்படின்னா இந்த உணவு எங்க போகுது? வயிற்றுக்குள்ள போகுது. அப்ப வயிற்றுக்குள்ள போகிறப்ப என்ன ஆகுது? விஷமா மாறுதுன்னு சொல்லணுமே இல்லையா?
விஷமா மாறுது. அவன் ஃபுட் பாய்சன்றான். அத வேற மாதிரி.
ஆஹ்
நாகரீகமா சொல்றது.
நாகரீகமா சொல்றது.
அ, நாகரீகம்.
இப்படித்தான். ஏன்னா அவன் அதை தின்னுட்டு இருக்கிறனால, இப்ப நான் வந்து பீடி குடிக்கிறதுனால என்ன பண்றது தெரியுமா? பீடி ஆதரிச்சு பேசுற மாதிரி.
ம். ஆதரிச்சு தான். ம்.
இப்ப நான் சாராயம் குடிச்சு பழகிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மழுப்புறது. அது கொஞ்சம் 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 தானே குடிச்சிக்கிறேன், அப்பப்போ குடிச்சிக்கிறேன், அப்பப்போ விட்டுறேன்.
ம். ம்.
அது ஒரு நாளைக்கு 3 தடவை குடிக்கிறேன் கொஞ்சம் அப்படி இப்படி சொல்லி அதை தவறுன்னு சொல்லி ஒத்துக்காத, அதாவது அது கேவலமான நிலைன்னு பேர்.
ம். ம்.
என்ன நிலை? அது கேவலமான நிலை.
க
அதை பத்தி நான் ஒரு நிமிஷம் பேசுறேன். அதாவது மனிதனுக்கு, அதாவது மனிதனுடைய பழைய தீய எண்ணங்களினால், மனிதனுடைய பழைய தீய எண்ணங்களினால், தீய
ப ம். ம்.
பழக்கங்களினால் யோகத்திற்கு தடை ஏற்படும். யோகத்திற்கு
தடை ஏற்படும்.
தீய எண்ணங்களினாலும் தீய எண்ணங்கள் மற்றும் தீய பழக்கங்கள், இதனால வந்து நீங்க முன்னேறுவதற்கு தடை செய்தது. சரி, இது எப்படி தவிர்க்கலாம்? யோகத்தினால் தடை ஏற்படும். ஆசைகளை அனுபவித்து தீர்க்கலாம். ஆசைகளை அனுபவித்து தீர்க்கலாம். அல்லது ஞான விசாரணையில், அது அறிவு விசாரணைக்கு உட்படுத்தி, ஒண்ணு அனுபவிச்சு தீர்க்கிறது, அல்லது அறிவு விசாரணைக்கு உட்படுத்தி, ஒரு பொருளை அறிவு விசாரணைக்கு உட்படுத்தி தவிர்க்க பார்ப்பது.
ம்.
ஒண்ணு அனுபவிச்சு விட்டு தொலைக்கிறது, அல்லது அல்லது நன்மை தீமைகளை ஆராய்ச்சி பண்ணி தூணு விட்டுட்டு போறது.
ம்.
இந்த ரெண்டு தான் முடிவெடுக்க முடியும். அந்த அப்படி இப்படி இருக்கவே கூடாது. ஒண்ணு அனுபவிச்சு தீர்த்துரு, அல்லது ஆராய்ச்சி பண்ணி தடுக்கப்பாரு. இந்த உரிமை நீங்க எடுத்துக்கணும், நான் எல்லாரும் தனி மனிதன் எடுத்துக்கணும்.
அ.
இது இப்ப ஒரு இடத்துக்கு போறான், ஒரு பொருளை கொடுக்குறான்னா, ஐயா இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்னு போய் சொல்றேன்னு தப்பு கிடையாது.
ம்.
இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு வேண்டாம், எனக்கு இப்பதான் நான் சாப்பிட்டு வந்தேன். அப்ப என்ன கொடுத்தாலும் சரியே, இப்பதான் நான் சாப்பிட்டு வந்தேன். அப்ப டீ கொடுத்தாலும் சரி, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். சாப்பாடு சாப்பிட்டு இப்பதான் நான் சாப்பிட்டு வந்தேன். வேற ஏதாவது பலகாரம் சாப்பிட்றீங்க, இல்லை இப்பதான் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றது என்ன தப்பு இருக்குது?
அதான், அதான். நம்ம என்ன அ உடல காப்பாத்துறதுக்கு நம்ம சொல்லித்தான் ஆகணும். இல்ல குடுக்கறத திங்கணும்.
நீ அதை விட்டு போட்டு அவன் கொடுக்கறதுல தின்னுட்டு இருந்தீங்கன்னா அது என்ன, நீ அவனால வலியுறுத்துறானா, அவன் கொலை செஞ்சிருவானா? என்னையா கொடுமையா இருக்குது. ஐயா வேண்டாம் ஐயா, எனக்கு உடம்பு சரியில்லை, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றதை விட்டு போட்டு அவர் போற இடத்துல அவங்க கொடுத்தாங்க தின்னின்னு சொன்னா இது முட்டாள்தனம் இல்லையா?
ம். ஆ.
உன்னை யாரு திங்க சொல்றாங்க உன்னைய? அவனுடைய பழக்கம் வேற, உன்னுடைய பழக்கம் வேற இல்லையா? அவனுக்கு என்ன தெரியும்? ஆரோக்கியத்துக்கு கொடுக்குறவனுக்கு ஆரோக்கியத்தை பத்தி என்ன தெரியும்? அவன் உனக்காக வாங்கி வச்சிருக்கிறான், அவன் அவனுக்காக வாங்கி வச்சிருக்கிற கொஞ்சம் கொடுக்குறான், அப்படித்தானே? உங்களை வரவேற்கிறக்க வச்சிருக்கான் அவன்.
அவ்வளோதான்.
அப்படி
அது அவங்களுக்காக.
ஆமா, அவனுக்காக வாங்கி வச்சிருக்கிறான். பின்ன என்ன உனக்காக வர்றவனுக்காக இப்ப அவனை வந்து பூரா அந்த பெரிய ரத்தன கமலம் போட்டு விரிவிச்சு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறான் அவன். இவங்களா அப்படி சொல்லி மாட்டிக்கிறதுங்க. அதாவது நிறைய பேர் சொல்றப்ப நான் ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. சரி சரி நான் போற இடத்துலங்க அங்க வேலை இருக்குதுங்க, நீ ஏன் அதை போய் சிக்கிற? அவனுக்கு என்ன ஆரோக்கியத்தை பத்தி தெரியும்? அவனுக்கு பெரிய அறிவாளியான்னு கேட்கறேன். அப்படின்னா உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல வச்சிருக்கானா? ம். கொடுக்கறது தேவாமிர்தம். இப்ப ஔவையாருக்கு அதியமான், ஔவையாருக்கு அதியமான் நெல்லிக்கனி கொடுத்த மாதிரி அப்படி ஏதாவது வர வச்சு புகழ் வாய்ந்த மனிதருக்கு உணவு, அப்படி யாரோ ஒரு புகழ் வாய்ந்த மனிதனா இருந்தா பரவாயில்ல.
ம்.
நீ சாதாரண ஒரு ஆளு, நீ போய் நாலு இடத்துல போக வேண்டியது இருக்குன்னு சொன்னா நீ என்ன, நீ போக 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 ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டு போட்டு வேற எங்கேயோ போய் சிக்கிக்கிறாங்க.
ம். ம்.
வேற எங்க போய் தனக்கு தானே சிக்கிக்கிறது.
சிக்கிக்கிறாங்க.
காரணம் இந்த தீய எண்ணங்கள் தான் காரணம். அந்த பழைய பழைய எண்ணங்களும் பழைய உணவு பழக்கம் தான் அவனை போட்டு சீரழிக்குது.
என்ன? ம்.
சரியா?
ஆமாங்க.
சரி. அது அல்லது ஞான விசாரணையில் அவைகளை வெல்லலாம். தீய பழக்கங்களை மாற்றுவதற்கு அவற்றுக்கு எதிராக நல்ல பழக்கங்களை உண்டாக்குவதே ஒரே மருந்து. இப்ப நீ அதை விட்டு போட்டு நல்ல பழக்கத்தை உண்டாக்குவது ஒரே மருந்து. அது பேச நீரை மருந்தா இருந்து குடிச்சிட்டே போக வேண்டியதானே. கொஞ்சம் தண்ணீர் கொடுங்க, நீரை மருந்து, நீங்களே மருந்தா எனக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப அதுக்கு எதிரான பழக்கம் நான் நீரை மருந்தாக அருந்திட்டே இருந்தோம்னா அந்த ஜீர நீர் சுரக்கிற சாந்தமாயிட்டே இருக்குது. சுத்தத்துக்கு சுத்தமாச்சு, பசியும் எடுக்காது. உடம்பு நைட்ரிக் ஆக்சைடு தேவையான நைட்ரஜனையும் ஆக்சிஜன் எடுத்து நான் ஆக்சைடு உருவாக்கிட்டே இருக்குது. காமா கதிர்கள் விண்வெளியிலிருந்து வரக்கூடிய, கருந்துளையிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள், சூரியனிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள், பூமியிலிருந்து எரிமலை குழம்பிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள், வெப்ப கதிர்கள் எல்லாம் சேர்ந்து உடம்புக்குள்ள ஊடி பாய்ந்து கொண்டே தான். இன்னைக்கு சொல்றாங்கன்னா பல கோடிக்கணக்கான அணுக்கள் வந்து உடம்பை தொலைச்சு போயிட்டே இருக்குதுங்கிறாங்க.
தொலைத்து நம்ம உணர முடியாத அளவுக்கு அவ்வளவு வேகத்துல அணு வந்து தொலைச்சு போயிட்டே இருக்குதுங்க.
ம். ம்.
நியூட்ரான்ங்கிற ஒரு அது என்னன்னா நியூட்ரான்ங்கிற ஒரு அணு படுபயங்கரமான வேகத்துல பல லட்சம் குண்டுகள் நம்ம உடம்புல பாஞ்சிட்டு இருக்குதாமா.
ம். ம்.
பல லட்சம் குண்டுகள், அது யாருன்னு புரிந்து கொள்ள முடியாது. நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா அணு மாதிரி தொலைச்சு போயிட்டே இருக்குதாமா.
அது.
அது யாரும் புரிந்து கொள்ள முடியாதுங்கிற யாரும்.
ம்.
அதுக்கு பேர் நியூட்ரானா என்னமோ சொன்னாங்க. அந்த பூமிக்கடியில என்னமோ ஆராய்ச்சி, என்னமோ நியூட்ரான் ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு எங்கேயோ இங்க தென் மாவட்டத்துல கூட ஏதோ மலையடி, திருநெல்வேலி எங்கேயோ ஒரு மலையடி வாரத்துல இந்த நியூட்ரான் ஆராய்ச்சி மையம் தொடங்கி ஒரு எதிர்ப்பு கிளம்புச்சு.
ம்.
அது மாதிரி எல்லாம் வந்துச்சு, விட்டுட்டு போயிட்டாங்க. அது அது என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நட்சத்திரத்தில் வரக்கூடிய கோடிக்கணக்கான அந்த நியூட்ரான் அணுக்கள் நம் உடம்புல வந்து வினாடிக்கு பல லட்சம் அணுகுண்டுகளை விட பாஞ்சு போயிட்டே இருக்கு, மின்னல் வேகத்தில் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதை உணர முடியாது. அதே தான் ஏன் உண்மை அப்படின்னா, அதெல்லாம் நமக்கு சக்தியாக மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. அத இயற்கை என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய குழந்தையை சாக நோயினால் சாக விடக்கூடாதுன்னு தெளிவா இருக்குதுங்க ஐயா.
ஆ. ஆமா.
ஏய், இயற்கை படைத்த குழந்தை இல்லையா?
அ
ஆ?
அத தடுக்கிறது தான் நம்ம வேல. அது அந்த நல்லத.
ஆ, அந்த நல்லதை தடுக்கிறதா நம்ம வேலை.
நல்ல வேல.
ஆ, அதை தடுக்கிறதா ஆ.
திங்கிறது, அத தடுக்கிறது. திங்கிறது, தடுக்கிறது, திங்கிறது, தடுக்கிறது, ஊசி போட்டுக்கிறது.
ம், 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 ம்.
அது பாட்டுக்கு அது குடுக்குற சக்திய வாங்கி இது பொழச்சுக்கிட்டு இருக்குது. அத போய் தடுத்து நிறுத்துறது நம்ம வேல.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நிறுத்துறோம். இது சும்மா இல்ல.
ஆமா, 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 ஆமா.
ஏகப்பட்ட செலவு பண்ணி வாங்குற சம்பளத்துல பாதி காசு மருந்துக்கு, பாதி காசு உணவுக்கு.
ஆ. ம்.
ஆடு மாடெல்லாம் அத்தாச்சோடு வவுறு வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்குது.
100.
இவன் ரவோண்டு வவுறு வச்சுக்கிட்டு எனக்கு சோறு இல்ல, எனக்கு அது வேணும், இது வேணும்னு அது அத்த பெரிய வவுறு வச்சுக்கிட்டு பொழைக்குது.
ம்,
இவன் சின்னோண்டு வவுற வச்சுக்கிட்டு எனக்கு சோத்துக்கு இல்ல, எனக்கு இது இல்லன்னுக்கிட்டு இவன் அந்த இயற்கையா வர அந்த காஸ்மிக் ரேஸ் எல்லாம் தடுத்துக்கிறான்.
ம்.
இவனே தடுத்துக்கிறான்.
ஆமா, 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 ஆமா. அந்த உணவு தான் அந்த.
சொந்த காசுல சூனியம், சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது.
அதேதான். சொந்த காசில் சூனியம் வைத்து நல்லா சொன்னீங்க. அதான். சரிங்க. அடுத்த வரி.
அவ்வளோ.
ஆமா. சரிதான், சரிதான். சொந்த காசில் சூனியம் வைத்து. அப்ப இந்த எடுத்து சொல்வதற்கு ஒரு தரமான கல்வி இல்லாதனால, இந்த பயிற்சி இல்லாதனால அத்தனை பேருமே சிக்கி சீரழிகிறாங்க.
ஆ.
அதை சாப்பிடுறது எதுக்கு? மருத்துவமனைக்கு எதுக்கு போறான்? தன்னுடைய உழைப்ப பூரா நாசம் பண்ணிடுறாங்க. உழைப்ப பூரா
நாசம்.
நாசம். ஒண்ணு உணவுல
50% மருந்து தான். 50% மருந்துக்கு போகுதுயா.
மருந்து தான்.
ம்.
ரூ. 100 சம்பாரிச்சான்னா ரூ. 50 போயிருது. ரூ. 100 சம்பாரிச்சான்னா ரூ. 50 போயிருது.
போயிடுது.
ம்.
மிலிட்ரிக்கு ஆகிற செலவோட அதிகம் ஆகுதுன்னு ஏதோ புள்ளி விவரம் சொல்லுது.
ஓ!
மிலிட்ரிக்கு ஆகிறதோட அதிகமாக ஆகுதுன்னு புள்ளி விவரம் சொல்லுது இந்த மருத்துவத்துக்கு. அந்த மருந்து கம்பெனி எல்லாம் வாங்கி சாப்பிட்றான்.
ஆமா.
அவன் என்ன பண்ணுறான்னே தெரியல.
அது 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 ஒண்ணுமே இல்லைங்க ஐயா.
<chuckles>
வெறுமனே பொருளாசை. அவனும் அவன் இப்போ அவன் 1,00,000 கோடி சம்பாதிக்கட்டும். அவன் அவன் பொருள 1,00,000 கோடி சம்பாரிச்சாலும் அது பொருள் ஆசையை தவிர அதனால எந்த பயனும் இல்லை அதுல.
ம். ம்.
வெறுமனே பொருள் ஆசைங்க ஐயா. என்னது?
ஆ பொருளாசை.
வேற ஒண்ணும் இல்ல அதுல. வேற என்ன இருக்குது அதுல?
ம். ம்.
இப்ப நாம வந்து ஒரு கட்டணம் வச்சிருக்கோம்னா, இது குறைந்தபட்ச கட்டணம்.
ஆ.
இதுதான் குறைந்தபட்ச கட்டணம். எல்லாரும் வரப்போறது இல்லை ஐயா. ஐயா ரூ. 1 கொடுத்தாலும் வரப்போறது இல்லை இங்க.
ம்.
ரூ. 100 கொடுத்தாலும் வரமாட்டாங்க ஐயா.
வரவங்க தான் வருவாங்க.
நான் பார்த்துட்டேன் ஐயா. அதெல்லாம் பார்த்துட்டேன். சும்மா சொல்லிக் கொடுத்தாலும் வர்றதில்லை. காசுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் வர்றதில்லை.
ம்.
எங்க இப்ப இன்னைக்கு பாரு அந்த இந்த குமார், ஸ்வீடன் குமார் வந்து பணம் அனுப்பிச்சிட்டாரு. 20,000 முழுசா அனுப்பிச்சிட்டாருங்க ஐயா.
ஆ.
$200 அவருக்கு வந்து ஒரு நாள் சம்பளத்தை அனுப்பிச்சிருக்காரு.
<clears throat> Kumar.
ம். $200 அனுப்பிச்சிருக்காரு. நமக்கு 20,000 வந்துருச்சு. அவ்வளவுதான். அவங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் ஐயா.
அது கிளாஸுக்கு வரல.
ஆமா, கிளாஸுக்கு வரல.
ம்.
20,000 வந்தாச்சு எனக்கு. பாரு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
அதான் அதாங்க.
முதல்ல ஒரு $10 அனுப்பிச்சாரு. அப்ப முதல்ல $1 அனுப்பிச்சாரு.
ம்.
அப்புறம் $10 அனுப்பிச்சாரு. இப்ப மிச்சம் இருக்கிற $190 அனுப்பிச்சிட்டாரு. அப்ப நமக்கு அவருக்கு வந்து அவர் அநேகமா நிச்சயமா $5,000 $6,000 சம்பளம் வாங்குறவரா தான் இருக்கணும். $6,000 ஒரு மாசம் 6,000 இன்ஜினியர் நிச்சயமா $6,000 சம்பளம் வாங்குவாரு.
ஆமாங்க.
ஆமா.
ஆ.
நிச்சயமா $6,000 சம்பளம் வாங்கினா அவர் நிச்சயமா சரியா போயிடும். அவருக்கு ஒரு ரூ. 6,000 வாங்குறேன்னா ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு $4,000 அவங்க செலவாயிரும். ஒரு $2,000 மிச்சமாகலாம்.
ஆ.
$6,000 ஒரு $6,000 வாங்கலாம். ஒரு $4,500 வந்து அவங்களுக்கு வந்து வீட்டு செலவு, அது இது வெளிநாட்டில் தங்கி வீட்டு செலவு, அது இது சரியா போயிடும்.
ம்.
மிச்சம் ஒரு $1,500 மிச்சமாகலாம்.
ம்.
அப்படி ஒரு கற்பனை.
ம்.
அது ஆகாம கூட போகலாம். ஆனால் இந்த தொகை என்பது அவங்களுக்கு ஒரு மாச சம்பளம் தான். இந்த தொகை என்பது ஒரே ஒரு மாச சம்பளம் தான்.
ம்.
ம்.
சம்பளம்.
அந்த $5,000 அவ்வளவுதான். இங்க நம்ம 5,000 சொல்ற மாதிரி அவங்க அங்க 5,000 ரெண்டும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். ம்.
ஆமா. அப்படித்தான் வரட்டும் பார்க்கலாம். $200 அனுப்பிச்சிட்டாருன்னு சொல்ல வர்றேன். அதே மாதிரி அது இது இப்படியும் நடக்குது.
ம்.
நாம் இதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்க முடியல. இப்படியும் நடக்கிறது. இன்னைக்கு இந்த ஆட்டோ ஓட்டுநர் கூப்பிட்டு பேசும்பொழுது ஆச்சரியமா இருந்தது. ஆ, சரி, ஆமா.
ஆமாங்க. ம்.
சரி, சரின்னா இப்ப வேற எதாவது பயிற்சிக்கு அப்படின்னு சொல்றாரு. உங்களை எல்லா பயிற்சியும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நானே வந்து மாத்தி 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 அனுப்பிச்சிட்டே இருக்கிறேன்.
ம்.
எனக்கு வந்து சமையல் கட்டுலேருந்து நான் மெல்ல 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 நான் வந்து தப்பிச்சிட்டு இருக்கிறேன். இப்ப காய்கறிக்கு மாதிரி இப்ப கடைசியில வேர்க்கடலைக்கு மாற போறேங்கிறாரு.
ஆ.
நீங்க சொன்ன வேர்க்கடலை என்ன பார்த்தேன். வேர்க்கடலை பேரிச்சம்பழத்தை அடிச்சு உருண்டை பண்ணி வச்சுக்கிறது அதை நான் பார்த்தேன்.
ஆ.
இது ரொம்ப விடுதலையா இருக்க மாட்டேன் தெரியுதுன்னாப்புல.
ம்.
ஆமா அப்படின்னு நான் சொன்னேன். நீ அவர் சொல்றத பார்த்து எனக்கு ஆச்சரியமா. அப்ப நான் கூர்ந்து கவனிச்சிருக்கான் பாருங்களேன். ம்.
அதாங்க. ஆ.
ம். அப்புறம் நீர் பயிற்சி செய்கிறேங்க ஐயா, நான் தண்ணி செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் விரைவில் அதை பற்றி நான் வந்து 3 நாள் 4 நாள் பயிற்சி பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்டு சொல்கிறேன் இருக்கிறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி வாப்பா, நீ தினம் ஒரு வேலையாவது நீ வந்துன்னா எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். நீ என்ன செய்யறிய, அது என்னமா எப்படி அதாவது நம்ம இவ்வளோ தூரம் மண்டையில் அடித்து மாங்காய் சாறு காய்ச்சி அப்படி சொல்லி அவங்க அப்படியே நகர மாட்டேங்கிறாங்க.
ம்.
எங்கேயோ இருந்து இது வேலை செஞ்சு அந்த புத்தகத்தை எடுத்து ஒரு ஆட்டோ ஓட்டுன்னு இருக்கிற அக்கறை பாருங்களேன், அதான் ஆச்சரியமா இருக்கு.
ம்.
ம்.
அந்த புத்தகத்த படிச்சிருக்காரு.
ஆமா, படிச்சுட்டாப்புல. புத்தகத்தை வாங்கி கொடுக்கணுங்க எண்ணம் வந்துருச்சு பாருங்களேன். புத்தகத்தை வாங்கி கொடுக்க வேண்டுங்கிற எண்ணம் வந்திருக்கு பாருங்களேன்.
ஆ.
ம்.
அதான் அதாங்க.
ஆச்சரியமா இருக்கு. பணம் போட்டாச்சு. சொன்ன உடனே பணம் வந்தாச்சு. புத்தகம் அநேகமா நாளைக்கு போய் வாங்க போறோம்.
ம்.
புத்தகம் வந்து சென்னையில் இருக்கு, ஒரு இடத்துல இருக்குது, திருவேற்காட்டில் இருக்கு.
ஆ.
அங்கே 50 புத்தகம். அவர் வந்து நேரடியாக கொண்டு, அவரும் ஆட்டோ ஓட்டுநர் தான், வண்டி ஓட்டுநர். அவரும் வண்டி ஓட்டுநர், இவரும் வண்டி ஓட்டுநர் தான்.
ம்.
ரொம்ப சௌகரியமா போச்சுன்னு நான் சொல்லிட்டேன். இல்லைன்னா நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொன்னேன். இல்லை நேரில் போய் அப்புறம் அவரும் கூப்பிட்டு பேசிட்டேன். ஐயா அந்த இல்லை அனுப்பிச்சிடுறேங்க ஐயா, நான் வந்து நேரடியாக கொண்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு.
ம்.
அப்புறம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இன்னும் அப்படி போ.
ம்.
அப்போ சென்னையில் இப்படி இருக்கு. அவர் அந்த ஓட்டுநர் வந்து ரொம்ப ஆர்வமாக தவிர எதுவுமே அவர் முடியல அவர்னால. இவர் நல்லா செய்வார்.
ஆ.
இந்த மாதிரி செய்யறவங்க நமக்கு வேணும். இந்த மாதிரி செய்யறவங்க உணவு பழக்கத்தை மாற்றி அமைச்சு அவங்க வந்து ஆர்வத்தில் புத்தகம் வாங்கி வச்சிருக்காங்க, உடல் பயிற்சி செய்யறது இல்லை. இவர் அப்படி இல்லை, செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். செஞ்சதை வேற அனுப்பிச்சிட்டு அது போக சின்ன சின்ன நான் அனுப்புற நம்ம பேசுற காணொலியெல்லாம் வந்து 2 நிமிஷம் 1 நிமிஷம் காணொலியை மாத்தி அவர் சொந்தமா விளம்பரம் வேற பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இப்படி ஒரு மருத்துவம் இருக்குது கத்துக்குங்க, அப்படி ஒரு வேலை போயிட்டு இருக்குது. <laughs> ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ம். சரிங்க, அப்போ ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்.
ஆக விவேகானந்தர் என்ன சொல்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீய பழக்கங்களை மாற்றுவதற்கு, தீய பழக்கங்களை மாற்றுவதற்கு அவற்றுக்கு எதிரான நல்ல பழக்கங்களை உண்டாக்குவதே ஒரே மருந்து என்று விவேகானந்தர் தனது ராஜயோகம் பக்கம் 183இல், ராஜயோகம் 181 கூறியிருக்கிறார். ராஜயோக புத்தகத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, அதே தீய பழக்கத்துக்கு எதிராக நல்ல பழக்கத்தை பழக்கிக் கொள்ளுங்கள் ராஜயோகத்துல சொல்றார். இப்ப நாம பண்றது ராஜயோகம் தெரியுமா உங்களுக்கு? நாம செய்யறது ராஜயோகம் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
நாம் செய்வது இப்பொழுது ராஜ, அதாவது பவகரி பாகா செய்யாத இந்தியாவில் யாரும் செய்யாததை நாம செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ராஜயோகம் தான்.
இந்தியாவில
யாரும் செய்ய முடியாது.
இது வரைக்கும் யாரும் செய்ய முடியாதது, இது வரைக்கும்
யாரும் செய்ய முடியல.
நாம மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் ஐயா. இதுக்கு தான் இதான் இது வைரம். இது சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. அதனால இது வந்து 120 ஆண்டு என்ன, நீங்க 1000 ஆண்டு கூட உடம்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும்.
ம்.
அந்த மனம் எப்பொழுது முடிவெடுக்குதோ அது அப்ப அது விடுதலை அடையும். அந்த அளவுக்கு வச்சுக்கலாம், முடிச்சுக்கலாம். சரி, இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சரி.
ஆகையினால என்று விவேகானந்தர் தனது ராஜயோகம் பக்கம் 181இல் கூறியிருக்கிறார்.
சரி.
ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவது எல்லோருக்கும் ஆறுதல் அளிப்பதாக அமைகிறது. 6வது அத்தியாயம், அதாவது அந்த ராஜயோகத்துல 6வது அத்தியாயம் 37, 38, 39வது பாடல்களில் அர்ஜுனா, முயற்சி போதாமல், இங்க பாருங்க கரெக்டா சொல்றாரு பாருங்க அர்ஜுனா, முயற்சி போதாமல் யோகத்திலிருந்து மனதை நழுவ விட்டால், யோக சக்தி அடையாவிட்டால் அவன் என்ன கதி அடைவான் என்று கேட்கிறான்.
ம், ம்.
இவன் கேட்கறான், யாரு?
அர்ஜுனன்.
அர்ஜுனன். அர்ஜுனனை வந்து கிருஷ்ணன் கிட்ட கேட்கறேன், இந்த மாதிரி நான் முயற்சி பாதி செஞ்சு விட்டுட்டுட்டேன், என்னால தொடர்ந்து செய்ய முடியவில்லை, என்னை விட்டுட்டு ஏதாவது நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணுவியான்னு கேட்கறான்.
ம்.
அதெல்லாம் அவன் முடியாதுங்கிறான்.
ம்.
நானெல்லாம் உனக்கு உதவி செய்ய முடியாது, நீயே எந்திரிச்சு.
ம்.
அதற்கு பதிலாக கிருஷ்ணன் சொல்லுகிறான் 40 முதல் 47 வரை. உன்னை அவன் சொல்றான் உள்ள ஸ்லோகங்களில், அர்ஜுனா இந்த உலகத்தில் பரலோகத்திலோ அவனுக்கு அழிவே கிடையாது. அப்பனே, நல்லதை செய்தவன் என்னுடைய நல்லதை செய்தவன் எவனும் துர்கதி அடைய மாட்டான் என்று கூறி யோகத்திலிருந்து நழுவியவன் மறுபிறவி எடுத்து அவன் முற்பிறவையில் அடைந்த அதே யோகத்தில் பயிற்சியினால் தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லப்படுவான். அதாவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா அடுத்த ஜென்மத்திலேயாவது நீ தானாவே இழுத்துட்டு போறேன்னு சொல்றான்.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாம் இந்த ஜென்மத்தில இது செய்யலைன்னா அப்புறம் எந்த ஜென்மத்தில் செய்ய போறோம்?
ம்.
அந்த ஜென்மத்துல என்ன நடப்போம், என்ன நடக்கும், யாருக்கு தெரியும்? அப்படி ஒரு ஜென்மம் இருக்கிறதா வைத்துக் கொண்டாலும் என்ன ஆவான், எங்க போவான், யார் சொல்லி தருவாங்க, யார் இழுத்துட்டு போவாங்க, இதெல்லாம் பெரிய அப்ப உணர்வுள்ள பொழுது நாம் செய்து பழகிக் கொள்ள வேண்டும்.
தெரியாது.
எனவே இந்த அறிவு இருக்கிறப்ப, இந்த பயிற்சி இருக்கிறப்ப, இப்ப பகவத்கீதையிலையும் இதுக்கான தெளிவான விளக்கம் இல்லை, ராஜயோகத்திலும் இதுக்கான தெளிவு விளக்கம் இல்லை. வெங்கடேசன் எல்லாம் ஒழுங்கு பண்ணி கடைசியில திருவள்ளுவர் சொல்வதையும் ஜெர்மனியில் இருக்கிற தத்துவத்தை சொல்லி 95 விழுக்காடு ஜெர்மனி தத்துவத்தை வைத்துக் கொண்டுதான் நமக்கு இது கண்டுபிடிச்சிருக்காரு. ஜெர்மனி தத்துவம் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம எதையும் புரிந்து கொண்டிருக்க முடியாது, எதையும்
புரிஞ்சு கொண்டிருக்க முடியாது.
முடியாது. அதனாலதான் மாட்டிக்கிட்டாங்க. ஆகையினால யோகத்திற்கு சொல்லி முடிச்சிடுறேன். துர்கதி அடைய மாட்டான் என்று கூறி யோகத்திலிருந்து நழுவியவன் மறுபிறவி எடுத்து அவன் முற்பிறவிகள் அடைந்த அதே யோகத்தில் பயிற்சியினால் தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லப்படுவான். கடந்த பல ஜென்மங்களில் தான் செய்த முயற்சியினால் யோக சித்தியை பெற்று அதன் மூலமாக பரகதி அடைகிறான் என்று கூறுகிறார். ஆக யோகத்தின் பிரதிபலிப்பு மனிதர், அது இது என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒவ்வொரு அனுபவமும் மாறுபடும். அதனால வந்து இது இறுதின்னு வச்சுக்கொள்ள முடியாது. இப்ப நான் வந்து இந்த அர்ஜுனன் கேட்கறான், கிருஷ்ணன் சொல்றாங்கிறது இறுதி அல்ல, இது வெவ்வேறு வழியில போயிட்டே இருக்கும், வெவ்வேறு வழியில வெவ்வேறு வடிவம் எடுக்கும். ஆகையினால அந்தந்த வடிவத்தை நம்ம எடுத்துக்கலாம் தவிர இது இறுதி வடிவம் கிடையாது. நாம இந்த பிறவியில், திருமூலர் சொல்லுவாரு, இந்த பிறவியிலேயே நாம் நல்லது செய்யணுங்கிறாரு. இந்த பிறவியிலேயே நாம் நல்லது செஞ்சுக்கணும். இந்த காயம் நீக்கி இன்னொரு காயத்தில் போவது சாத்தியமான்னு பாருங்கிற. இந்த காயம் நீக்கி இன்னொரு காயத்தில் புக்கு பிறவாமல் போகும் வழி இருக்கிறது. ஆகியினால் இந்த காயத்திலே நீ செஞ்சு முடிச்சுக்கோ அப்படிங்கிறாரு.
ஒண்ணுமே இல்லைங்க. பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறதாங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க ஐயா. அதுல
அவ்வளோதான்.
ஒண்ணுமே இல்லை இதுல. என்னங்க இது? எங்க சுத்தி பார்த்தாலும் கடைசியில பசிதான். இந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டா இவனுக்கு என்ன மாதிரிலாம் நடக்குதுங்க ஐயா. சரியா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.
ம். நன்றியா, நன்றி.
8 மணிக்கு 8 மணிக்கு பேசலாம். சரிங்களா?
வெற்றி.
நன்றி.